அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 662வது நாளை எட்டியிருக்கிறது. அதனுடைய தகவல்கள் அத்தனையும் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பார்க்கவும் படிக்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் தான், மானிட்டைசேஷன் கிடையாது. அதனால் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் சிரியாவில் பல தர்ம சங்கடமான நிலை நடந்து கொண்டு இருக்கிறது. இதனால் உலக அரங்கில் பார்த்தியா முஸ்லிம்களே ஒற்றுமையாக இல்லை என்று பேசக்கூடிய பேச்சுக்கள் மீண்டும் எழுந்திருக்கின்றன. இதுக்கு என்ன காரணம்னா, சிரியாவை ஆசாதை ஒழித்துவிட்டு கைப்பற்றிய ஜூலானி வந்து இந்த இஸ்ரேலு, அமெரிக்கா, இந்த வெஸ்டர்ன் கான்ஸ்பிரசின்னு சொல்லக்கூடிய மேலே நாடுகளின் இஸ்லாத்துக்கு எதிரான தடைகள் சதிகளை அவர் புரிந்து கொள்ளவில்லை. இதுதான் முக்கியமான காரணம். ஏன்னா இஸ்ரேலு நித்தம் அடிச்சுட்டு இருக்கு. இப்போ 3-4 நாளாக எந்த இடமெல்லாம் ஜூலானிக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இடமா இருந்ததோ அந்த இடங்களை எல்லாம் குண்டு போட்டு அழிக்கிறது. எடுத்த உடனே அணு உலைகளை அழித்து விட்டது. அடுத்தது அணு விஞ்ஞானிகளை அழித்து விட்டது. ரசாயன விஞ்ஞானிகளை கொலை செய்து விட்டது. சில இன்ஜினியர்ஸ் இருந்து அங்கேருந்து தப்பி ஓடினாங்க, தப்பி ஓடாதவங்களை கொலை செய்தது. அதுக்கப்புறம் சிரியாவினுடைய எல்லா மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் அழிச்சது. ஓப்பனாக இஸ்ரேல் ஹெட்ஸுங்கிறவன் அறிக்கை விட்டான், சிரியாவில் ஆயுதங்கள் யாரு கையிலையும் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய இது. அதுதான் எங்களுக்கு லெபனானுக்கு எதிரான ஒரு பஃபர் சோன், ஒரு பாதுகாப்பு வளையம் என்று சொல்லுகிறார்கள். இதை இவன் புரிஞ்சுக்கல. அகண்ட இஸ்ரேலில் இப்பவும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பாமர மக்கள் பேட்டியில் என்ன சொல்கிறாங்கன்னா, அகண்ட இஸ்ரேலில் சிரியா வரும், அதை சிரியாவில் உள்ளவங்களுக்கு தெரியும், அரப்ஸ் ஆல்சோ நியூ அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. அப்போ அது வந்து இவனுக்கு ஜூலானிக்கு தெரியல. அவன் இன்னும் இஸ்ரேலோட பேசுவான், அவன் காலில் விழுவான், அவன் கையில் விழுவான், சுமூகமான உறவுகளை போட்டுக்கொள்வோம், நான் உன்னுடைய அடிமையாக இருக்க தயாராக இருக்கேன்னு தான் பேசிகிட்டு இருக்கான். அதில் என்னன்னா, நேற்று 4 இடங்களை தாக்கி இருக்கிறார்கள். இந்த அவர் புரிஞ்சுக்கிடாது என்னன்னா, சிரியாவில் இருக்கக்கூடியவங்க இஸ்ரேல் ஒரு அகண்ட இஸ்ரேலை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது. ஒரு western conspiracy is at work இந்த அரபு நாடுகளில். எதுக்கெல்லாம் வந்து அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய எண்ணெய்களை கொள்ளையடிப்பது, அல் அக்ஸா பள்ளிவாசலை யூதமயமாக்குவது, அடுத்தது இந்த அதில் உள்ள இதர வளங்களையும் கொள்ளையடிப்பது, அகண்ட இஸ்ரேலை உருவாக்குவது, இவையெல்லாம் அவர்களுடைய நோக்கம். அதுக்காக தான் அவங்க எல்லா விதமான முயற்சிகளையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். சர்வதேச நிறுவனங்கள் அனைத்தும் அதற்காகவே பயன்படுத்தப்படுகிறது. உங்களுக்கு எப்படி இந்தியாவில் ஜுடிஷியரியோ அதே மாதிரி தான் சர்வதேச நிறுவனங்கள். நம்ம ஐக்கிய நாடுகள் சபையில் போகும்போதெல்லாம் எல்லாம் தோற்று தான் போகும். ஏன்னா அமெரிக்கா வந்து ஒரு வீட்டோவை, இன்னைக்கு உலக நாடுகள்லாம் ஒன்று திரண்டும் 5 முறை காசாவில் போர் நிறுத்தத்தை அமெரிக்கா வீட்டோ போட்டு தடுத்துருக்கு. அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு உங்களுடைய கவனங்களை முஸ்லிம் நாடுகளுடைய பிரச்சனையிலிருந்து திருப்பதற்கு முதல்ல காசால நடக்கக்கூடிய, உங்களுக்கு பக்கத்தில் நடக்கக்கூடிய கூட்டுப்படுகொலையிலிருந்து உங்களுடைய கவனத்தை திருப்பி விட்டார்கள். அல் அக்ஸாவை நித்தம் ஏதாவது கபலீகரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அல் கலீல் மாஸ்கை வந்து அப்பப்போ பூட்டுறாங்க, திறக்கிறாங்க, அதுலேயும் ஜுடைசேஷன் போயிட்டு இருக்கு. அடுத்தது உங்களுடைய சிரியாவில் உள்ள எண்ணெய் வளங்களையே அவன் கொள்ளையடிச்சிட்டு இருக்கான். இப்போ பாரு, சாமுவேல் ஹண்டிங்டன் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் அமெரிக்காவினால பணம் கொடுக்கப்பட்டு, ஆயுதம் கொடுக்கப்பட்டு, பயிற்சியும் கொடுக்கப்பட்ட ஒரு தீவிரவாத அமைப்பு இருக்கணும். அந்த தீவிரவாத அமைப்பு அமெரிக்காவினுடைய உத்தரவுகளின்படி செயல்பட வேண்டும் என்று சொன்னது. அதில் ஒரு பகுதியாக தான் ISIL பார்க்கணும். இது இப்போ பட்டவர்த்தனமாக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஈராக்கில் ISIL பல அப்பாவிகளை கொலை செய்துட்டு இருக்கு. அதை தடுக்கிறதற்கு மக்கள் ஒரு பெரிய இயக்கத்தை கட்டி இருக்கிறார்கள். அதற்கு பேர் பாப்புலர் மொபிலைசேஷன். அதை தடை செய்யணும், அதை இயங்க விடக்கூடாதுன்னு ட்ரம்ப் சொல்கிறான். இப்போ என்ன அர்த்தம்? உங்களை எப்போவுமே நாங்கள் கபலீகரப்படுத்திட்டு இருப்போம், எங்கள் சதிக்குள்ளால் விழுந்து நீங்கள் ஒரு ஆளை ஒரு ஆளை அடிச்சுக்கிட்டு சாகணுங்கிறதான் எங்கள் திட்டம். இதை ஜூலானி புரிந்து கொள்ளாத வரைக்கும் அது சிரியாவில் அமைதியை ஏற்படுத்த முடியாது. அன்லஸ் ஒரு அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ஃப்ரண்ட்டை எல்லாரையும் ஒருமுகப்படுத்தி அல்லனா சில எதிரிகளை அழித்து விட்டு அங்கே ஒரு அமைதியை நிலைநாட்டினால் ஒழிய சிரியா நாட்டு மக்களுக்கும் இல்லை, அரபு நாடுன்னு சொல்ல முடியாது, இஸ்ரேல்னு ஒரு பகுதியாக போய்விடும். அதை ஜூலானி புரிந்து கொள்வார், திருந்துவார் என எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.